Welcome to Kamalas fantasy. இந்த பதிவில் நம்ம மாங்கல்ய தோஷத்தை நீக்கும் வல்லமை படைத்த அவிதவா நவமி, மிக சிறப்பான இந்த நாள், அதாவது மகாலய பட்ச காலத்தில் வரும் இந்த நாளில் எந்த நாளுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த நாளில் நாம் மறைந்த நம் வீட்டு சுமங்கலி பெண்களை போற்றி வழிபடும் ஒரு நாள். இந்த நாளில் வழிபட்டோன்னா மாங்கல்ய தோஷம் அப்படி இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக போயிடுங்க. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாள்னு சொல்லலாம். அந்த நாளில் நம்ம எப்படி நம்ம இறந்த முன்னோர்களை வழிபடணும் அப்படின்றத இந்த பதிவில் தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தக்ஷணாயனத்தில் வரும் PitruPaksha எனப்படும் மகாலய பக்ஷ புண்ணிய காலத்தின் முக்கிய தினமான அவிதவா நவமி நாளாகும். கடந்த எட்டு நாட்களாக மஹாளய பட்சம் ஆரம்பித்து நடைபெற்று வரும் நிலையில் இந்த பதினைந்து நாட்களும் மறைந்த முன்னோர்களும் வீடு தேடி வருவார்கள். மகாலய பட்சத்தில் ஒன்பதாம் நாளான அவிதவா நவமியிலும் சுமங்கலி பிரார்த்தனை செய்யலாம். இந்த சுமங்கலி பிரார்த்தனை சிராத்தத்திற்கு சமமானது. நமது மூதாதையர்களின் அருளாசியே நம்மை காக்கும் கவசங்களாகும். ஒருவன் எந்த ஒரு செல்வத்தை இழந்தாலும் வறுமையின் எல்லையில் நின்று வாழ்வை நொந்தாலும் அவனது முன்னோர்களான பித்திருக்களின் ஆசிர்வாதம் மட்டும் இருந்தாலே போதுமானதுங்க. சுமங்கலி பிரார்த்தனை. சுமங்கலி பிரார்த்தனை என்பது ஒரு குடும்பத்தில் சுமங்கலியாக இறந்துவிட்ட பெண்களின் ஆசிகளை பெற்று நடக்க இருக்கும் விசேஷங்களுக்கு முன்னதாக செய்யப்படுவது. நல்ல குடும்பத்தில் பிறந்து நல்ல முறையில் வளர்க்கப்பட்டு நல்ல கணவரை அடைந்து கணவரின் கோப தாபங்களையும் குழந்தைகளின் கஷ்ட நஷ்டங்களையும் பொறுத்து கொண்டு குடும்பத்தை தூணாக நின்று காப்பாற்றி அனைவரையும் ஒன்றிணைத்து முக்கியமாக நமது கலாச்சாரத்தையும் வைதீக தர்மங்களையும் சம்பிரதாயங்களையும் கடைபிடித்து வாழும் பெண்மணியே பதிவர்தை என்று அழைக்கப்படுகிறாள். இப்படிப்பட்ட பெண்களுக்கு கிடைக்கும் ஒரு பாக்கியம்தான் தனது கணவனுக்கு முன்னால் பூவும் பொட்டுமாக பரமபதம் அடைவது. இவ்வாறு ஒரு குடும்பத்தில் சுமங்கலியாக இறந்திருந்தால் அந்த பெண்ணுக்கு சிராத்தத்திற்கு மறுநாள் ஒவ்வொரு வருடமும் கட்டாயம் சுமங்கலி பிரார்த்தனை செய்யப்பட வேண்டும். பிராமண குடும்பங்களில் இன்றளவும் மங்களி பொண்டுகள் என்று அழைக்கப்படும் சுமங்கலி பிரார்த்தனையை குடும்பத்தில் நடக்கும் கல்யாணம், உபநயனம், சீமந்தம் போன்ற வைபவங்கள் முன்னர் செய்வது வழக்கம். சிலர் இதை ஒவ்வொரு வருடமும் செய்வார்கள். மகாலய பக்ஷத்திலும் அவிதவா நவமி நாள் சுமங்கலியாக இறந்தவர்களுக்காக வஸ்திரம் கொடுத்து சாப்பாடு போட்டு அவர்களிடம் ஆசி பெற வேண்டும். தனது கணவருக்கு முன்போ அல்லது தனது கணவருடன் சேர்ந்தோ இறந்து போன சுமங்கலிகளின் திருப்திக்காக சுவாசினி பெண்களை வீட்டிற்கு வரவழைத்து வஸ்திரம் தந்து சாப்பாடு போட்டு ஆசிர்வாதம் பெற வேண்டும் என்கிறது தர்ம சாஸ்திரம்.
ஜாதகத்தில் கலத்தர தோஷமும் மாங்கல்ய தோஷமும் கொண்ட பெண்கள் சுமங்கலி பிரார்த்தனை வருடத்திற்கு ஒரு முறை செய்ய வேண்டும். சுமங்கலி வழிபாட்டை ஒற்றைப்படையில் பெண்களை வைத்து செய்ய வேண்டும். வீட்டு பெண்கள், அதாவது இதை செய்யும் பெண்ணின் நாத்தனார், மகள் போன்ற உறவுகளை முக்கியமாக உட்கார வைக்க வேண்டும். சொந்தமில்லாத வேறு சுமங்கலி பெண்கள் யாராவதும் உட்காரலாம். ஏழு அல்லது எட்டு வயது பெண் குழந்தை சுமங்கலிகளுடன் உட்கார வைப்பது சிறப்பு. சுமங்கலி இலையின் படையலை சேர்த்து ஐந்து பேர் அல்லது ஒன்பது பேரை அழைத்து சாப்பாடு போட வேண்டும். வழிபாட்டில் உட்காரும் பெண்கள் சாப்பிட்டு முடித்த பின் அவர்களுக்கு நலுங்கு இட்டு நமஸ்கரிக்க வேண்டும். பின்னர் தாம்பூலத்தில் மஞ்சள், குங்குமம், சீப்பு, கண்ணாடி ஆகியவற்றை வழங்க வேண்டும். முடிந்தவர்கள் புடவை அல்லது ரவிக்கை துணி வழங்குவது மிகவும் சிறப்பு. மருதாணி போன்ற மங்கள பொருட்களை வழங்குவதும் சிறப்பு. மகாலய பட்சத்தில் நவமி திதியில் சுமங்கலி வழிபாடு செய்தால் வீட்டில் மகாலட்சுமி நித்தியம் வாசம் செய்யும் அருள் கிடைக்கும் என்பது உறுதிங்க. இந்த நவமி திதியில் உங்களால் செய்ய முடியாமல் போயிடுச்சுன்னா, இந்த பதிவை இப்போ தான் நான் பார்த்தேங்க, இப்போ எப்படிங்க செய்கிறது, செய்ய முடியல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அமாவாசை அன்றோ அல்லது வரும் நவராத்திரியில் ஒரு நாளோ கூட இந்த பூஜையை நீங்கள் செய்யலாங்க. இந்த வழிபாட்டை கண்டிப்பாக செய்யலாம். இந்த வழிபாட்டு செய்வதன் மூலம் அனைத்து பிரச்சனைகளும் நமக்கு நீங்கும் அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாதுங்க. இந்த நவமி, அதாவது அவிதவா நவமி, இந்த மகாலய பட்சத்தில் எப்போ வருதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவு உங்களை சந்திக்க வரேன்.